அடுத்து கேட்கிறான், சாப்பிடுவது அவர் ஒரு உரிமை, அவர் ஒரு உரிமைன்னு அந்த ஜவஹர் அலின்ற ஒரு மண்ணு சொல்லுது. சொன்ன உடனே இவர் கேட்கிறாரு, அப்ப மான்கறி சாப்பிடுவீங்களா? மான்கறி கூடுமா சாப்பிடுறது?
உணவு என்பது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய உரிமை.
அப்படிலாம் கிடையாது. இந்தியா சொல்லும், உலகம் சொல்லும்.
கட்டாயப்படுத்துவதில்லை.
நீங்க மான் கறி விரும்பினா சாப்பிட முடியாது தெரியுமா உங்களுக்கு? நீங்க இல்ல, நான் இல்ல, யாரும் சாப்பிட முடியாது.
இல்ல, அதாவது தடை செய்யப்ப இல்ல இல்ல தடை.
உங்களுடைய உணவு உங்களுடைய உரிமை அல்ல.
அப்ப மான்கறி நீங்க வந்து உங்க உரிமைன்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்றான். உனக்கு தெரியுமா தெரியாதா மான்கறி என்பதை எதனால தடை செஞ்சிருக்காங்க? மான் வந்து இந்துக்கள் எல்லாம் கடவுளை வணங்குறாங்க அப்படின்னு சொல்லியா தடை செஞ்சிருக்கிறான். மான் என்பது அழியக்கூடிய ஒரு இனமா இருக்கு, அந்த இனத்தை அழிஞ்சு போச்சுன்னா நாளைக்கு இதை வந்து பெருக்க முடியாது அப்படின்றதுனால போட்டிருக்கிறான். இதுக்கும் மா பசுக்கறிக்கு என்ன சம்பந்தம்? ரெண்டுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஒரு கோயிலுக்குள்ள தலித்தை வந்து போகக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க, நீ போகாத அப்படின்னு தடுக்கிறாங்க. தலித்து போய் கேட்குறான், ஏன்டா இப்படி அநியாயம் பண்றீங்க, என்னை ஏன்டா விடமாட்டுறீங்க? ஆ உங்க தெரு பக்கத்து ரோடு ஒன்வே தானே, அதுக்குள்ள போவியா? உன்னால உன்னால போக முடியுமா? எப்படி போக முடியும்? இல்லை இல்லை என்னால் போக முடியாது. அந்த மாதிரி இதுவும் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சொல்றாங்க இந்த அயோக்கியன். மாட்டுக்கறிக்கு மான் கறிக்கு ஏன்டா முடிச்சு போடுற? கோயிலுக்குள்ள நுழையக்கூடாது என்று தடை விதிப்பதற்கும் ஒரு ரோடு ஒன்வேன்றதுக்கும் ரெண்டு ரெண்டும் நுழையக்கூடாது தானே என்று சொன்னால் எப்படியோ அந்த மாதிரி இவன் வந்து எப்படி திசை திருப்புறான்னா, மாட்டுக்கறி கூடாது என்று சொல்றது மத ரீதியா நீ திணிக்கிற, பசுவை தின்னக்கூடாதுன்னு நீ சொல்ற, அதே பசுவையே பாலை கறந்து குடிக்கிற, அதே பசுவையை வெட்டி வெளிநாட்டுக்கு பேக்கெட் பண்ணி பல அல் கபீர் அந்த கபீர் இந்த கபீர்னு ஏற்றுமதி பண்ற, அதுக்கு போய் சீனாவோட ஒப்பந்தம் போடுற, அம்புட்டையும் செஞ்சுட்டு எங்க அம்மா எங்க அம்மான்னு கிடந்து கத்திக்கிட்டு இருக்கியே, இது ரெட்டை வேடம்னு நம்ம சொன்னா மானுக்கறி தின்னலாமா? மான்கறி நீங்க திம்பிங்களா? மான்கறி என்பது வந்து எதனால தடுத்தாங்க? மயிலை தின்னக்கூடாதுன்னு வச்சிருக்கிறான், புலி அடிக்கக்கூடாதுன்னு வச்சிருக்கிறான், அந்த மாதிரி மான் அடிக்கக்கூடாதுன்னு வச்சிருக்கிறான். நீ என்ன செய்யற? மானுக்கறிக்கு மாட்டுக்கறிக்கு முடிச்சு போட்ட என்றால் அப்ப இது அயோக்கியத்தனமா இல்லையா? இது இது தெளிவான அயோக்கியத்தனம் தானே. இந்த மாதிரி அயோக்கியத்தனமான கேள்விகளை கேட்டுதான் மக்களை திசை திருப்புவது. பதில் சொல்லக்கூடிய ஆட்களை கூட்டிட்டு வர்றது கிடையாது. சொல்ல எவனாவது தத்தக்கா புத்தக்கான்னு பதில் சொல்ல வந்தாலும் அவனை பதில் சொல்ல விடுறதும் கிடையாது. இதுதானே உன்னுடைய நிலைமை. எவன் பதிலே சொல்ல தெரியாது அவனை கூட்டு வந்து உட்கார வைப்போம்னு தான் இப்ப இந்த ஜவஹர் அலின்ற மண்ணை கூட்டு வந்து உட்கார வச்சு செட்டிங் பண்ணி வைத்திருக்கின்றாய். இது அடுத்த விஷயம். பசுக்கறி தடை செய்யப்பட்டிருக்கா? அது அதுலேயே தெளிவா எழுதி வச்சிருக்காங்க. பசுவதை தடை சட்டம்னா என்ன தெரியுமா? முதல்ல பத்து வயசுக்கு உள்ள உள்ள மாடை அறுக்கக்கூடாது, அதுக்கப்புறம் உள்ள எந்த மாடா இருந்தாலும் அறுத்துக்கலாம் அப்படின்னு தான் நீ எழுதி வச்சிருக்க சட்டமே. அப்படின்னா பசுக்கறியை பசுவை வந்து பத்து வயசுக்கு மேல அறுத்து கொள்ளலாம் அப்படின்னு தானே உன்னுடைய சட்டமே சொல்லுது.
அப்படின்னும் பொழுது நீ போய் அடிச்சானே, அவன் போய் உள்ள நுழைஞ்சு அடிச்சானே, இப்ப கறி வச்சிருந்தது பசுக்கறின்னு பசுக்கறின்னு நிரூபிக்கப்பட்ட அடிச்சான் அவன். திட்டமிட்டு தானே முஸ்லீம் என்ற ஒரே காரணத்தினால தானே போய் அடிச்சான். அப்ப இதுக்கு இந்த கேள்விக்கு என்ன சம்பந்தம்? திசை திருப்புறோம். அடுத்து பாக்குறோம், உலக நாடுகள்ல வந்து மோடியும் தானே போய் கையெழுத்து போட்டாரா இல்லையா சீனாவுக்கு ஏற்றுமதி பண்றதுக்கு மாட்டுக்கறிய அப்படின்னா, அதுக்கு இந்த அயோக்கியம் பாண்டே சொல்றான், எரும மாட்டுக்கும் பசு மாட்டுக்கும் மாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாதா அவங்களுக்கு?
வந்து பசுவுக்கும் மாடுக்கும் எருமை மாடுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும்.
இல்ல அதுதான் இல்ல அங்க
வந்து பசுவுக்கும் மாடுக்கும் எருமை மாடுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும்.
இல்ல அதுதான் இல்ல அங்க.
இந்த மாட்டுக்கு அது தெரியல, என்னடா அது என்ன ஏற்றுமதி பண்றான்னு தெரியுமா உனக்கு? மாட்டுக்கறிக்கும் எரும மாட்டுக்கறிக்கும் வித்தியாசம் தெரியாதா? இந்த மாட்டுக்கு தான் வித்தியாசம் தெரியல, உனக்கு தெரியல. உனக்கு அறிவு இல்லாட்டினா எல்லாரும் இருக்குன்னு அர்த்தமா? மாட்டுக்கறி கூடாது அப்படின்னா இவங்க ஏத்துறதெல்லாம் வந்துக்கிட்டு இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இப்ப புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப எல்லாம் கேட்கிறோமா, காரி துப்புகின்றார்கள். உலக நாடுகளே காரி துப்பி கொண்டிருக்கின்றது. இந்த சம்பவம் மாட்டுக்கறி பிரச்சனைக்காக, மாட்டுக்கறி இருக்குன்னு சொல்லி ஒருத்தவன் ஒரு முதியவரை கொலை பண்ண வந்த விஷயத்துக்காக உலக நாடுகளை காரி துப்பி கொண்டு செய்திகளை நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து உலகளாவிய அளவுல மோடியினுடைய கவர்மெண்ட்டை மக்கள் காரி துப்பி கொண்டிருக்கின்றார்கள். மத்திய அரசாங்கத்தினுடைய விருது வாங்கினவர்கள் எல்லாம் திருப்பி வீசிக்கிட்டு இருக்காங்க, போங்கடா நீங்களும் வேணா உங்களுடைய விருது வேணாம் என்று சாகித்ய அகாதமி விருதை வாங்கியவர்கள் தூக்கி வீசுகின்றார்கள். ஒவ்வொரு ஆளா தூக்கி ரிட்டர்ன் போட்டுக்கிட்டு இருக்கிறான், போங்கடா நீயும் உன்னுடைய நாடு என்று சொல்லி காரி துப்பி கொண்டிருக்கின்றார்கள். உலகளாவிய அளவுல நீங்க பாத்தீங்கன்னா ஆங்கில நாளேடுகள்ல தி கார்டியன்ல இருந்து நியூயார்க் டைம்ஸ்ல இருந்து இன்னும் வந்து ரஷ்யா, துருக்கி, Germany, France, Spain, Italy, Japan, Korea, Ireland, எகிப்துன்னு உலகளாவிய அளவுல மோடியினுடைய அரசாங்கத்தை காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்துகிட்டு மாட்டுக்கறி மேட்டிருக்கா ஒரு மனுஷனை கொண்டிருக்காங்களடா, இவங்க எல்லாம் மனுஷங்களா, இங்க வாழக்கூடியவன் எல்லாம் மிருகமா மனுஷனான்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அந்த நேரத்துல வெளிநாட்டுல மாட்டு இறைச்சியினுடைய விஷயத்துல இந்தியா முதலிடம் என்ற செய்தியை வேற போட்டு காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அடிக்கிறாங்க, ஒரு பக்கம் கொலை பண்ணி ஏத்திக்கிட்டு இருக்காங்க மாடுகளை என்று சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கானே. அதுக்கு என்னடா விளக்கம் சொல்லுங்கடா அப்படின்னா உட்காந்து யோசிச்சிருக்காங்க. உட்காந்து யோசிச்சு அது வெட்டுறது எல்லாம் அதெல்லாம் வந்துக்கிட்டு அம்புட்டு எரும மாடு இரு மௌனே இந்த அல்கபீருக்கு இதோட படுத்துன்னு இப்போ டோட்டலா ஏன் வாங்கி தின்றவன் எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணவன் எல்லாம் பசுமாட்டுக்கறின்னு தான் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நீயே உனக்கு நீயே ஆப்பு வச்சுக்கிற அந்த வேலையை நீ பண்ணிருக்கிற. இப்ப ஏன் எரும மாட்டுக்கறி அதெல்லாம் வந்து அந்த மாட்டுக்கறி அப்படின்னா பசு மாட்டுக்கறி தான் பஞ்சு பஞ்சுன்னு இருக்கும். எரும மாட்டுக்கறி வாயில வச்சாலுமே தெரிஞ்சு போயிடும். ஆடை கழுதையாக்குறேன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அந்த மாதிரி இவங்க பசுமாட்டை எரும மாடா மாத்தி இருக்கிறாங்க. இந்த மாடுகள் மாத்துக்குது அந்த மாதிரியான வேலையை செய்து என்னவா இது வந்து பசுமாடு கிடையாது, எரும மாடு அல்லது வந்து வேற ஆம்பளை மாடு, காளை மாடு என்று சொல்லி கதை விடுறதை பார்க்குறோம். உங்க ஆளு தான் இதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. யாரு? நம்ம செத்த போன மோடி தான் இதுக்கு பதில் சொல்லியிருக்கு. என்னது? ரெண்டாயிரத்தி பதிமூணு தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுறாரு. என்ன பேசுறாரு?
दिल्ली में बैठी हुई सरकार का सपना है कि हम हिंदुस्तान में पिंक रिवॉल्यूशन करेंगे और पूरे विश्व में मांस मटन का एक्सपोर्ट का बिजनेस करेंगे। और इस वर्ष भारत सरकार ने घोषित किया है, स्वयं भारत सरकार ने घोषित किया है कि पूरे विश्व में बीफ एक्सपोर्ट में हिंदुस्तान नंबर वन है। किन चीजों के लिए गर्व किया जा रहा है? भाइयों बहनों, आपका कलेजा रो रहा है कि नहीं मुझे मालूम नहीं, मेरा कलेजा चीख चीख करके पुकार रहा है।
இந்த மாதிரி பசுமை புரட்சி கேள்விப்பட்டிருக்கோம், பிங்க் புரட்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? மன்மோகன் சிங் அரசாங்கத்தை திட்டுறாரு. என்னது பிங்க் புரட்சி? பிங்க் புரட்சினா என்ன? இந்த மாதிரி வந்துக்கிட்டு மாட்டுக்கறியை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணி எல்லா மாடுகளையும் கொலை பண்றாங்க, கொண்டு குவிக்கிறாங்க. சகோதரர்களை சொல்றாரு மோடி பேசுறாரு. இதை கேட்கும் பொழுது உங்களுடைய நெஞ்சம் கொதிக்குதோ இல்லையோ, என்னுடைய கொலை கொதிக்குது.
मेरा कलेजा चीख चीख करके पुकार रहा है, मेरा कलेजा चीख चीख करके पुकार रहा है।
எதுக்கு? எரும மாட்டுக்கா? எரும மாட்டு கொதிச்சுச்சா? அப்ப எரும மாட்டுக்கறி ஏற்று ஏற்றுமதி பண்ணி விட்டதுனால எரும மாடு எரும மாடு எரும மாடு நீ மோடி எரும மாடு சொல்லிக்கிட்டாரா? எரும மாடு எரும மாடுன்னு மோடி வந்து மாட்டு காளை மாடா இருந்துச்சுன்னா மோடி ஏண்டா அவனுடைய உள்ள ஏண்டா பதைக்குது, அவனுடைய உள்ள ஏன் துடிக்குது? உங்க அம்மாவை ஏத்துனதுனால தானே உனக்கு துடிச்சிச்சு. கோமாதா கோமாதா என்று சொல்லி எந்த அம்மா யார அம்மா அம்மா நீ சொல்றியோ அந்த அம்மாவை வந்து நீ ஏற்றுமதி பண்ணி விடுற. மன்மோகன் சிங் ஏற்றுமதி பண்றாரு, அதனாலதான் எனக்கு துடிக்குதுன்னு சொன்னியே. இப்போ ஓ ஆளே உன்னை செருப்பால் அடிக்கிறானா இல்லையா? அதுதான், இதுதான் மோடி செருப்படுத்து மோடியே அடிக்கிறதுன்றது. அது இதுதான். மோடி வந்து இப்படியே வந்து இப்படி உளறி உளறி தான் மாட்டி தானே கேவலப்பட்டு நிற்கிறாரு. பீஃப்னா என்ன? அந்த வார்த்தைக்கு என்ன? முதல்ல பசுமாட்டுக்கும் சேர்த்து தான் பீஃப். சரி.